Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி வாழைக்காய் சாம்பார் கோஸ் பொரியல் எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டியில் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கினோடனே தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வறுவல் பொடி மாசு நம்ம காரக்குழம்பு வச்சுட்டு சாம்பார் வச்சு வச்சா நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பெருங்காயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே வாழைக்காய் சேர்த்துக்கலாங்க. நான் 2 வாழைக்காய் ஒரு கேரட் ஒரு அரை கேரட் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பருப்பு ஒரு கப்பு பருப்பு முதல்ல வேக வச்சு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வாழைக்காய் நல்லா வதங்கினோடனே மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போக வதக்கிட்டு பருப்பு வேக வச்சுக்கலாம். பருப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வைக்கலாம். நல்லா வேக கொதித்து நல்லா வாழைக்காய் வந்து வரட்டும். வாழைக்காவும் கேரட்டும் வாழைக்காய் வந்து பாரு, வாழைக்காய் வந்தாச்சு. நம்ம இப்போ பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பருப்பு மஞ்சள் தூளும் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு ஒரு தக்காளி போட்டு வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன் பருப்பை. பருப்பு அதில் வாழைக்காய் வந்தோடனே பருப்பு சேர்த்துக்கலாங்க. பருப்பு சேர்த்துக்கின்னு கொதித்தோடனே நமக்கு எவ்வளோ திக்க வருமோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொதித்து வரல இன்னும் திக்காயிடும். 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கிட்டு கொதிச்சோன்னா புளி சேர்த்துக்கலாங்க. சின்ன எலுமிச்சை முழு புளி கொஞ்சமாக சேர்த்துக்கின்னு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா சாம்பார் கொதித்து திக்காக வரும். அந்த டைம் லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். நல்லா கொதிச்சிருக்குங்க.
இப்போ நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு. இப்போது கொத்தமல்லி போட்டு சாம்பார் இறக்கலாங்க. வாழைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கோஸ் பொரியல் செய்யலாங்க. பேன் வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சோன்னா கடுகு அரை ஸ்பூன், கடலப்பருப்பு அரை ஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி சிறு சேர்த்துக்கலாம். அந்த கோஸ் வாசனை ரொம்ப வராதனால இஞ்சி ஒரு பீஸ் சின்னதாக சேர்த்துக்கலாம். திருவிட்டு அரிஞ்சு வச்சுருக்க கோஸ் சேர்த்து பெருங்காயம் அரை ஸ்பூனு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். 2 நிமிஷம் மூடி வச்சு நல்லா வெந்தாச்சு. இப்போ துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு போட்டு சேர்த்துட்டு எடுத்துடலாங்க. கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் சாம்பார் கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.